உலகமே எனர்ஜியால தான் இயங்குது. நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நம்மளையும் நம்ம வீட்டையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் பாசிட்டிவ் எனர்ஜியோட வச்சுக்க வேண்டியதுக்காக நம்ம வீட்டில் விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விளக்கேத்துறதுல ஊத்துற எண்ணெய் அதை விட ரொம்ப முக்கியம். அதனால தான் விஷயா டிலைட்ஸ்ல நாம சித்த மூலிகைகள் கலந்த பஞ்சதீபம் ஆயில கொண்டு வந்திருக்கோம். சித்த மூலிகைகளுக்கு இருக்க தன்மை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு ஒரு வைப்ரேஷன்ஸ், ஒரு ஒரு பர்பஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தடைகளை நிவர்த்தி பண்றதுக்கான மூலிகைகளும் நாம வந்து வீட்டில் பீஸ் அண்ட் ஹார்மனி கொடுக்கறதுக்கான மூலிகைகளும் ஆட் பண்ணி நாம விஷயா டிலைட்ஸ்ல இந்த சித்த மூலிகைகள் கலந்த பஞ்சதீபம் ஆயில கொண்டு வந்திருக்கோம். இதை நம்ம வீட்டில் விளக்கேத்துறப்ப நம்ம வீட்டில் ஒரு மன அமைதியும் ஃபேமிலி யூனிட்டியா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்க வீட்டில் எவ்வளோ இருந்தாலும் அதை ரிமூவ் பண்றதுக்கு, வீட்டில் கந்திருஷ்டி இருந்தா ரிமூவ் ஆகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எண்ணெய்னா அது இந்த விஷயா டிலைட்ஸோட பஞ்சதீபம் ஆயில் தாங்க. நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்னா நீங்க விஷயா டிலைட்ஸ்ல இந்த WhatsApp நம்பர்ல காண்டாக்ட் பண்ணி நீங்க இந்த பஞ்சதீபம் ஆயில ஆர்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சேஞ்சையும் உங்க வீட்டுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் உங்களால பார்க்க முடியும்.